Hi dears, TNPSC Group 4 2025 notification வரப்போகுது. ஸோ அதுக்கு ADDA247 Tamil சார்பாக நம்மளோட ஃபேக்கல்ட்டிஸ் கூட ஒரு ஸ்மால் டிஸ்கஷன்.
ஓகே, ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாமே ஒரு வணக்கம் சொல்லிக்கலாமா?
வணக்கம்.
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 சரி, ஓகே. இவர் வணக்கம் கொஞ்சம் லேட்டாக வச்சதால ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து விஜய்கிட்ட தான் கேட்க போறேன். ஸோ விஜய், இந்த குரூப் 4 எக்ஸாமினேஷன் அப்படின்னு தமிழ்நாட்டில் எல்லாருமே எதிர்பார்த்துருக்க ஒரு எக்ஸாம். ஸோ அந்த எக்ஸாம் பற்றி ஒரு 4 வார்த்தை.
இந்த குரூப் 4 எக்ஸாம்ன்றது வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக எழுதக்கூடிய எக்ஸாம், அதிக நபர்களால் எழுதக்கூடிய எக்ஸாம் அப்படின்றத சொல்லுவாங்க. இந்த எக்ஸாமில் என்னென்ன போஸ்டிங்லாம் செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் விஏஓ, அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் இருக்குது பார்த்தீங்களா, கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஜூனியர் அசிஸ்டன்ட் சொல்லக்கூடிய எல்லா வகையான போஸ்ட்டுக்கும் இதில் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு இந்த மாதிரி சொல்லக்கூடிய போஸ்டிங்க்கு இந்த எக்ஸாம் வழியாக செலக்ட் பண்ணி ஸ்டாஃப்ஸை கொடுக்குறாங்க.
Okay okay done. அப்போ கிட்டத்தட்ட தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.
ஆமா.
ஓகே, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 2025ல் ஓகே, ஸோ டிஎன்பிஎஸ்சி சொன்ன மாதிரி குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது தான் ஏப்ரல் 1ஆம் தேதி விட்டாங்க. அதே மாதிரி கண்டிப்பாக நம்ம எல்லாமே நாளைக்கு இந்த நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வீடியோஸ் ப்ளஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே நம்மளோட சைட்லேருந்து வரப்போகுது. ஸோ தனுஷா மேம், நீங்கள் இப்போ சொல்லுங்கள் மேம். ஓகே, ஸோ டிஎன்பிஎஸ்சியில் என்னென்ன மாதிரியான சிலபஸ்லாம் கொடுத்துருக்காங்க? ஏன்னா நீங்கள் வந்து நிறைய குரூப் 1 குரூப் 2லாம் எழுதிருக்கீங்க. ஓகே, அப்போ இந்த group 4 syllabus, group 2 syllabus, group 1 syllabus பற்றி சும்மா ஒரு ஓவராலாக ஜிஎஸ் பற்றி.
ஓகே, நம்ம குரூப் 4 வரப்போகுது. ஃபர்ஸ்ட் அதுலேருந்தே ஆரம்பிச்சுக்கலாம்.
Okay,
so group 4ல நம்மளுக்கு 200 கேள்விகள். ஸோ இந்த 200 கேள்விகளில் நம்மளுக்கு 100 கேள்வி நம்மளுக்கு பொது தமிழ், அது இல்லாமல் 75 பொது அறிவு, அது இல்லாமல் 25 கேள்வி நம்ம மேக்ஸ் ரீசனிங் கலந்து வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம குரூப் 4க்கு. குரூப் 2க்கு இதே மாதிரி குரூப் 4 மாதிரியே தான். ஸோ குரூப் 1க்கு இதில் தான் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குது. குரூப் 1ல வந்து நம்மளுக்கு 175 கேள்வி வந்து பொது அறிவுலேருந்தே வந்துடும். இது இல்லாமல் 25 கேள்வி வந்து நம்மளுக்கு மேக்ஸ்லேருந்து வரும். இதுதான் நம்மளோட ஓவராலாக ஒரு exam pattern.
super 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 ma'am.
ஆமாம்.
Okay Arunan sir, நீங்கள் சொல்லுங்கள், நம்மளுக்கு எவ்வளோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வேகன்சிஸ் எக்ஸ்பெக்டடு இந்த தடவை நோட்டிஃபிகேஷனில்?
ஆக்சுவலி 2024ல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9,000 பேர் மேலே பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணியிருந்தாங்க. அதாவது நோட்டிஃபிகேஷன் விட்டப்ப ஓகே, டென்டேட்டிவான வேகன்சி அப்படின்றது கம்மி தான். ஆனால் ஒன்ஸ் வந்து அந்த ப்ராசஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 மாதம் 8 மாதம் நடக்கும். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா ஓகே, குரூப் 4 பொறுத்தவரைக்கும் சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம் தான், ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் நடந்து முடிச்சுட்டு கிட்டத்தட்ட அடுத்த ஆன்சர் கீ விடுவாங்க. அடுத்த ஒரு 2-3 மாசத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான ரிசல்ட் அப்படின்றது விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஓகே, ஸோ நம்மளுக்கு கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 8 மாதம் அப்படின்றது இதற்கான ப்ராசஸ் அப்படின்றது இருக்கும். இந்த 8 மாசத்துல மேபி ரிட்டையர்ட் ஆவாங்க நிறைய பேர். ஜூனியர் அசிஸ்டண்டாக இருக்கலாம், விஏஓ இந்த மாதிரி அவங்களும் ரிட்டையர்ட் ஆவாங்க, டைப்பிஸ்ட்டும் ரிட்டையர்ட் ஆவாங்க. அவங்களோட வேகன்சியுமே மேபி இதுலேருந்து அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். ஓகே, அதற்காக தான் நம்ம எப்பயுமே நோட்டிஃபிகேஷன் விட்டாங்கன்னா, அதாவது குரூப் 4 பொறுத்தளவுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதோட ஒரு 2000 வேகன்சி அப்படின்றத கூட நம்ம வந்து ஹையாக வச்சுக்கலாம். அப்போ இப்போ எவ்வளோ வேகன்சி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 9,000 வேகன்சி அப்படின்றது கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு 11,000லேருந்து 12,000 பேர் கூட நம்மளுக்கு வந்து ஃபில் பண்ணலாம். அப்போ கண்டிப்பாக குரூப் 4 பொறுத்தளவுக்கு ஒரு ஹியூஜ் நம்பர் ஆஃப் வேகன்சி தான் வரவும் போது ஃபில்லும் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம சொல்லிக்கலாம்.
சூப்பர். அப்போ இந்த வருஷம் எவ்வளோ எக்ஸ்பெக்டட் பண்ணலாம்?
இதோ நாளைக்கு தெரிஞ்சிட போகுது.
நாளைக்கு
நம்ம இப்போ எதுக்கு சொல்லிட்டு நாளைக்கே நம்ம மக்களுக்கே தெரிஞ்ச போது நாளைக்கு டீட்டெயில்டாக நம்மளோட வீடியோவில் தெளிவாக பார்த்துக்கலாம்.
Okay okay.
So Ashiq sir, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
சொல்லுங்க சார்.
நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு இந்த ஏஜ் லிமிட் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க.
ம் ம்
அதே மாதிரி இத்தனாவது படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏஜ் லிமிட் ப்ளஸ் வந்து அந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஆமாம் சார். சார், இருக்கிறதுலே தமிழ்நாட்டிலே விஜய் சார் சொன்ன மாதிரி அதிக நபர்கள் எழுதக்கூடிய தேர்வு வந்து குரூப் 4 தான்.
குரூப் தான்.
அதுக்கு முக்கியமான காரணம் அதோட எலிஜிபிலிட்டி அப்படி சூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இதில் மினிமம் ஏஜ் லிமிட் வந்து 18, ஓகேங்களா? இதில் வந்து குரூப் 4 விஏஓ ரெண்டு இருக்குது. இதில் குரூப் 4 நீங்கள் போகிறீங்க அப்படின்னா 18 வயசு மினிமம் ஏஜ் லிமிட். ஆனால் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் இல்லவே இல்லை. இப்போ மித்த எக்ஸாம்ஸ்லாம் 30 வயசு 35 வயசு அப்படிங்கிற மாதிரி லிமிட் கொடுத்துருப்பாங்க. அதனால அந்த கேட்டகரியில் உள்ளவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் 59 வயசு 60 வயசு எப்போ வேணாலும் நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். ஸோ அதனால மினிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது குரூப் 4க்கு 18, மேக்ஸிமம் லிமிட்டே கிடையாது. அதே இதில் விஏஓ அப்படிங்கிறது இந்த குரூப் 4க்குள்ள தான் வருது. ஸோ முன்னாடி விஏஓக்கு தனியாக எக்ஸாம் நடத்திட்டு இருந்தாங்க, குரூப் 4க்கு தனியாக நடத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டையும் வந்து சேர்த்ததுனால விஏஓக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 21 வயசு ஆயிருக்கணும். உங்களுக்கு 18 வயசு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் குரூப் 4 ஓகே எழுதிக்கலாம். இல்லை நான் விஏஓ தான் போகணும் அப்படின்னா உங்களுக்கு மினிமம் வந்து 21 இருக்கணும். மேக்ஸிமம் வந்து ரெண்டுக்குமே ஏஜ் லிமிட் வந்து கிடையாது. அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனே பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 2வாக இருக்கட்டும், குரூப் 1ஆக இருக்கட்டும், நமக்கு வந்து எல்லாமே டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது கம்பல்சரியாக இருக்கும். ஆனால் இதுக்கு டிகிரி தேவையே கிடையாது. நீங்கள் 10வது முடிச்சிருந்தீங்க அப்படின்னா போதும். ஸோ அப்போ ரெண்டே ரெண்டு குவாலிஃபிகேஷன், நீங்கள் 10வது முடிச்சிருக்கணும், உங்களுக்கு வந்து 18 வயசு ஆயிருக்கணும், அவ்வளோதான். இது ரெண்டு மட்டும் தான் கிரைட்டீரியா. மேக்ஸிமம் வந்து எதுவுமே கிடையாது. நீங்கள் பிஹெச்டி படிச்சிருங்க, நீங்கள் வந்து யூஜி படிச்சிருங்க, அதெல்லாம் வந்து கிரைட்டீரியாவே கிடையாது, கன்சிடரே கிடையாது. நீங்கள் மினிமம் 10வது படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு 18 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா நீங்களும் இந்த வருஷம் குரூப் 4 வந்து அப்ளை பண்ணலாம் சார்.
அப்போ காம்படிஷனும் இந்த வருஷம் நம்மளுக்கு அதிகமாக இருக்குமா? ஏன்னா வந்துட்டு 10th standard level 18 years அப்படின்னா வந்துட்டு எவ்வளோ பேர் எழுதுவாங்க ஆஷிக்?
கண்டிப்பா.
அதான் மேம், இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் மினிமம் வந்து ஒரு 21 லட்சத்தை 30 லட்சம் அந்த ரேஞ்சில் எழுதுவாங்க. ஏன் அப்படின்னா பெரிய ஆடியன்ஸ், இதுக்கு பெரிய நிறைய பேர் வந்து குரூப் 4க்காண்டி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா 10வது அப்படிங்கிற குவாலிஃபிகேஷனால எக்கச்சக்கமான பேர் வந்து இந்த இதுக்கு எழுதுவாங்க. ஸோ அதனால காம்படிஷன் ரொம்ப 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 ஹெவியாக தான் இருக்கும். இப்போ குரூப் 4 குரூப் 2 குரூப் 1க்குலாம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து கொஞ்சம் கம்மியாக தான். ஒரு கொஷின்ஸ் வந்து இப்போ ஒரு 200 கேள்விகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம ஒரு 140 கேள்வி போட்டாலே நீங்கள் வந்து குரூப் 1 எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். ஆனால் குரூப் 4 நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு 160 170 இந்த மாதிரி வந்து வருஷம் வருஷம் கட் ஆஃப் ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அந்த காம்படிஷன் தான்.
ஏறிட்டே இருக்கு.
ஸோ நிறைய மாணவர்கள் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக படித்தா மட்டும்தான் கிளியர் பண்ண முடியும் இந்த எக்ஸாம்.
ஓகே அருணன், அப்போ நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு. இப்போ இவ்வளோ காம்படிஷன் இருக்கிற எக்ஸாமு, தமிழ்நாடே வந்துட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு எக்ஸாமுக்கு நம்ம காம்படிஷன் இவ்வளோ இருக்கும்போது நம்ம என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணால் அந்த 10,000 வேகன்சிக்குள்ளே நம்ம வர முடியும்?
ஓகே
நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி அதில் கொண்டு வர்றது?
ஓகே, ஸ்ட்ராட்டஜி பொறுத்த அளவுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்னாலே ஒரே ஸ்ட்ராட்டஜி தான் மேம். ஓகே, ஸோ படிக்கணும், ஓகே, ரிவிஷன் பண்ணணும், படிக்கணும், ரிவிஷன் பண்ணணும், அவ்வளோதான். இதை தாண்டி பெருசாக எதுவுமே கிடையாது. நடுவில் இன்னொன்று இருக்குது, டெஸ்ட்.
ஓகே, ஏன்னா டெஸ்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம மக்களுக்கு படிக்கிறது ஈஸி, டெஸ்ட் எழுதுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா டெஸ்ட் வந்து உண்மையை சொல்லிடும். ஓகே, ஒரு 1000 பேர் இருக்காங்க, 1000 பேருக்கு ஒரு டெஸ்ட் வச்சா யார் ஃபர்ஸ்ட் யார் செகண்ட் அப்படின்றது நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். ஆனால் எல்லாமே ஒன்றா உட்காந்து படிங்க அப்படின்னா அதில் பாதி பேர் படிப்பாங்க, பாதி பேர் படிக்காம கூட இருப்பாங்க. அப்போ டெஸ்ட்ன்றது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா என்னது, உண்மையை சொல்றதுல கொஞ்சம் பயம் இருக்கும். ஆனால் உண்மையை சொல்கிறேன், டெஸ்ட் போட்டால் மட்டும் தான் உங்களோட எஃபிஷியன்சி எந்த அளவுக்கு இருக்குன்றது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் டெஸ்ட் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஓகே, ரெண்டாக நம்ம பிரிச்சுக்கலாம். எப்படின்னா புதுசாக நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கின்ற மாணவர்களுக்கு ஒரு விதமாக, அதே மாதிரி ஆல்ரெடி நான் வந்து எக்ஸாம் நல்லா படிச்சிருக்கேன் சார், நான் போன டைமே குரூப் 4 கிட்ட போயிட்டு நான் வந்து விட்டுட்டேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்து நான் நியூவாக படிக்கிறேன் அப்படின்னா இந்த சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் ஓரியன்டாக 6th 7th 8th அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸாகவும், அதே மாதிரி பாலிட்டி தனியாக, எக்கனாமிக்ஸ் தனியாக, தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி தனியாக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த டெஸ்ட் போட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும். இதுவே நான் வந்து ஆல்ரெடி நிறையா படிச்சுட்டேன், எனக்கு வந்து மேபி டெஸ்ட் மட்டும் தான் தேவைப்படுது அப்படின்னா ஃபுல் மார்க் டெஸ்ட் அப்படின்னு இருக்கு. அதாவது 200 கேள்விகள் இருக்கு, 200ல 100 தமிழ் கேள்விகள், 75 GS, மீதி 25 மேக்ஸ். அப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டெஸ்ட். அதாவது நம்ம டிஎன்பிஎஸ்சி எப்படி நடத்துறாங்களோ அதே மாதிரியே ஃபுல் மார்க் டெஸ்ட் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா போட்டு பார்க்குற மாதிரி இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ண மாணவர்களுக்கு இந்த டெஸ்ட் போட்டு பார்த்தோன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கோர் வந்து பூஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே மேம், நான் விஜய் சார் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். விஜய் சார், இப்போ நோட்டிஃபிகேஷன் நாளைக்கு தான் வரப்போகுது. இப்போ இந்த டயத்தில் ஒருத்தர் படிக்க ஆரம்பிக்கிறார் அப்படின்னா இருக்கக்கூடிய 2 மாசத்துல என்ன பண்ணணும்? எக்ஸாம் எப்படி கிளியர் பண்ணுறது? 2 மாசத்துல பண்ண முடியுமா? எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமா?
2 மாதத்தில் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். அதுக்கு முக்கியமாக தேவை என்னன்னா கான்ஃபிடென்ட் லெவல் தான். கான்ஃபிடென்ட் லெவல் எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். இப்போ உங்களால் படிக்க முடியும்னு நினச்சிங்கன்னா படிக்க முடியும், படிக்க முடியலன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சத்தியமாக படிக்கவே முடியாது. இந்த 2 மாதத்தில் எப்படி முடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் வைஸ் போகிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆமா.
சிலபஸ் வைஸ் போனீங்கன்னா கடைசி வரைக்கும் எக்ஸாமை கம்ப்ளீட் பண்ணவே முடியாது, எக்ஸாம் வர வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. அதனால ஸ்கூல் புக் வைஸ் 6லேருந்து 12 வரைக்கும் தமிழ் புக்கை ஃபஸ்ட்டு படிக்கணும். அதுக்கப்புறம் மேக்ஸ் நல்லா போட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் ஜிஎஸ்ல இம்பார்ட்டண்டான டாபிக் இருக்கும், இந்த பாலிட்டி, யூனிட் 6, இப்போ யூனிட் 8 தான் யூனிட் 6ஆக மாற்றிருக்காங்க, யூனிட் 6, அதுக்கப்புறம் ஐஎன்எம், அப்புறம் எக்கனாமிக்ஸ். இது எல்லாத்தையும் கவர் பண்ணால் மட்டும் போதும். மீதி இருக்கிறதெல்லாம் மார்க் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் புக் பேக்கையும் இல்லை பாக்ஸ் கண்டென்ட்டையும் பார்த்தாலே போதுமானது, வேறு எதுவும் தேவையில்லை.
டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்காக நம்ம யூடியூப்ல ADDA247 தமிழுக்காக என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நான் சொன்னால் நல்லா இருக்காது. நம்ம ஃபேக்கல்ட்டிஸ் அவங்கவுங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆஷிக் சார், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
எஸ் மேம், நம்ம யூடியூப்ல எல்லா ஃபேக்கல்ட்டிஸுமே வந்து குரூப் 4க்கு எக்ஸ்க்ளூசிவாக நம்ம வந்து செஷன் கொண்டு போயிட்டு இருக்கோம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 7 to 8 group 4க்கான special current affairs session வந்து கொண்டு போயிட்டு இருக்கேன். இதில் குரூப் 4க்கான டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் 1 மணிக்கு கரண்ட் அஃபேர்ஸோட ரிவிஷன். ஸோ இதுக்கு முன்னாடி மிஸ் பண்ணியிருப்பீங்களா, அந்த கரண்ட் அஃபேர்ஸோட இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே வந்து நம்ம 1 மணிக்கு வந்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது இல்லாமல் ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிஸ் வந்து வேறு டைமிங் எடுக்கிறாங்க. ஸோ மேம், உங்களுடைய டைமிங்?
ஸோ என்னோட டைமிங்ஸ் வந்து நம்ம பாலிட்டியும் டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் நடத்துகிறோம். ஸோ 5:30க்கு நம்ம இந்திய ஆட்சியலும், அது இல்லாமல் 6:30க்கு வந்து நம்ம தமிழ்நாடோட வளர்ச்சி நிர்வாகமும் கொண்டு போகிறோம். ஸோ இது குரூப் 4 ஸ்பெசிஃபிக்காகவும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, என்னோட சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா மேஜராக பார்த்தீங்கன்னா யூனிட் 3 அண்ட் யூனிட் 6, அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியன் ஹிஸ்ட்ரி அண்ட் INM, அடுத்து வந்து தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி. ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூடியூப்ல வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம 10 டேஸ் சேலஞ்ச் அப்படின்றது முடிச்சிடும், நைட் கிளாஸ் அப்படின்றது முடிச்சிடும். கண்டிப்பாக மே மாசத்துலேருந்து அடுத்த ஒரு நல்ல பிளானோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இப்போ விஜய் சார்
15 டேஸ் விட்டுட்டீங்களே நம்ம.
15 டேஸ் பிளானர் இப்போ ப்ரெசென்ட்டாக போயிட்டு இருக்கு, சரிங்களா?
போயிட்டு இருக்கு.
எஸ், ஓகே, அதுவும் நம்மளுக்கு வந்து இப்போ ப்ரெசென்ட்டாக போயிட்டு இருக்கு. ஓகே, கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்ட் வரையும் அதை நாங்கள் பிளான் பண்ணிருக்கோம். மே ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு பிளான் பண்ணிருக்கோம். அது மே மாதம் வரப்ப நம்ம வந்து சொல்றோம், சரிங்களா?
சொல்.
விஜய் சார்,
நான் எப்பயுமே சொன்னதுதான், முன்னாடியே சொன்னதுதான். இப்போ குரூப் 4 படிக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா தமிழ், மேக்ஸு, அதை விட்டால் ஜிஎஸ்ல குறிப்பிட்ட ஒரு சில டாபிக் தான் படிப்பாங்க. எதை படிக்க மாட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா சயின்ஸும் ஜாகிரபியும் படிக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் புக்கில் படிக்கவே வேணாம், அதுக்கு பதில் நம்மளோட வீடியோ மட்டும் பார்த்தா போதும்.
ஆமா.
நான் சயின்ஸுக்கும் ஜாகிரபிக்கும் தனி ஒரு செஷன் எடுத்துகிட்டு போகிறேன்.
சூப்பரா.
ஸோ அந்த வீடியோ மட்டும் பாருங்கள், கண்டிப்பாக அதுல இருந்தால் மட்டும்தான் கொஷின்ஸ் வரும்.
கண்டிப்பா.
தலைக்கு எவ்வளோ தில்லு பார்த்தியா?
கண்டென்ட் மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கு சார்.
அவ்வளோதான், கண்டென்ட் தான் மேம் எப்பயுமே பேசுவோம், கண்டென்ட் மட்டும் தான் பேசுவோம்.
ஆமா.
யூடியூப்ல நாங்கள் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸுக்கு தனியாக என்ன ஸ்பெஷலாக நம்ம ADDA247ல பண்ணுறோமா?
கேட்டா பாருங்க ஒரு கேள்வி.
அலண்டுட்டேன்.
ஸோ கண்டிப்பாக, ஏன்னா TNPSC group 4 notification தமிழ்நாடே அதிர போகிற நோட்டிஃபிகேஷன்.
என்னாச்சு?
அதுக்கு ADDA247 Tamil சார்பாகவும் ஒரு அதிரடியான ஒரு பேட்ச் வந்துட்டு கொண்டு வர போகிறோம். இமயம் 2.0 பேட்ச் வந்துட்டு May 6 வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்கு நீங்கள் எல்லாரும் தயாராயிட்டீங்களா?
நாங்க தயார்,
நாங்க எல்லாமே
ரெடி.
நீங்க தயாரான்றதா கேள்வி.
நீங்க தயாரா? எங்க சைட்ல இருந்து ஷெட்யூல்லாம் ப்ராப்பரா கொடுத்துட்டு என்னென்ன கிளாஸ்ன்றது நம்ம தெளிவா கொடுத்துட்டோம்.
எல்லாம் வந்தாச்சு.
ஓகே, அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கான கிளாஸஸ் அப்படின்றது லைவ் கிளாஸஸும் இருக்கும். மேபி லைவ் பார்க்க முடியாதவங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸஸும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம்.
கண்டிப்பா.
அதையும் தாண்டி டெஸ்ட் சீரியஸ் அப்படின்றது ஃப்ரீயாவே நீங்க வந்து கெட் பண்ணிக்கலாம்ப்பா, சரிங்களா? இதையும் தாண்டி ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிஸும் பார்த்தீங்கன்னா அவங்களும் என்ன பண்றாங்க, இண்டிவிஜுவல் பேட்ச் அப்படின்றதும் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஓகே ஹிஸ்ட்ரி INM மட்டும் தனியாக போகிறேன். அந்த மாதிரி ஆஷிக் சார் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கு தனியாக போகிறாரு.
கரண்ட் அஃபேர்ஸ் போறாரு
இந்த மாதிரி இண்டிவிஜுவலாகவும் போகிறோம். இல்லை மொத்தமாக நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னாலுமே ஓகே நம்மளோட இமயம், அதே மாதிரி குரூப் 2 அப்படின்னா சாதனை பேட்ச் இருக்கு, குரூப் 1 பேட்ச் எல்லாமே அவைலபிளா இருக்கு. நீங்க எது வாங்கணும் அப்படின்றது உங்களோட கையில தான் இருக்கு.
சார்.
ஸோ நீங்கள் பேட்ச்
அது இல்லாம நம்ம மொத்தமா எல்லாம் ஒரு பேக் இருக்கே, TNPSC mega pack.
என்னது ma'am? TNPSC mega pack. அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட நிறைய மாணவர்கள், இப்போ நானே பார்த்தீங்கன்னா குரூப் 1 எக்ஸாம் படிக்கிறேன், குரூப் 2 எக்ஸாமும் படிக்கிறேன், குரூப் 4 எக்ஸாமும் படிக்கிறேன். அப்போ மூணுமே படிக்கிறப்ப நான் மூணுமே தனித்தனியாக வாங்குறதுக்கு ஒரே பேக்காக நான் வந்து வாங்கினா, அதாவது பார்த்தீங்கன்னா ஓகே TNPSC mega back அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு, மெகா பேக் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த TNPSC mega பேக்கில் பார்த்தீங்கன்னா group 1, group 2, group 4, TNUSRB, SI, okay இந்த மாதிரி எல்லா பேட்சஸ்மே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஓரியன்டாக நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள அடங்கணும். மேம் இன்னொரு பேட்சுமே இருக்கு, தமிழ்நாடு மெகா பேக்னு இருக்கு.
அது நான் இந்த பக்கம் போடலான்னு பார்த்தேன், நீங்க என் பக்கம் போட்டுட்டீங்களே.
அது என்னது? ஏன்னா நாங்க TNPSC இல்லை, அதனால நாங்க இந்த பக்கம் வந்துட்டோம்.
ஸோ அது TNPSC மட்டும் படிக்கிறவங்களுக்கு TNPSC mega back இருக்கு. இது இல்லாம TNPSC படிச்சு SSC படிக்கிற ஆள் இருப்பாங்க, இல்ல TNPSC படிச்சு SI படிக்கிற ஆள் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க என்ன காம்பினேஷன் படிச்சாலும் என்ன காம்பினேஷன் படிச்சாமே எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ரயில்வேஸ், அப்புறம் எஸ்ஐ, அது இல்லாமல் பேங்கிங், இது எல்லாமே சேர்ந்து தமிழ்நாடு மெகா பேக்னு ஒரு பேக் வச்சுருக்கோம்.
ரயில்வேஸ், பேங்கிங், என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும்
நீங்கள் அதை அவைல் பண்ணால் உங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இந்த பேக் பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணும், இல்லை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமோ இல்லை எந்த எக்ஸாம் பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது, எங்கள் டவுட் கேட்கணும்னு விரும்புனீங்கன்னா கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் வந்து அட்டாச் பண்ணியிருப்போம். ஸோ அந்த ஃபார்மில் உங்களுடைய டவுட்டை வந்து இது பண்ணுங்கள். எங்கள் டீம்லேருந்து கால் பண்ணி உங்கள் டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஏதாச்சும் ஒரு பேட்ச் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கீழே ஒரு நம்பர் போயிட்டு இருக்கும். அந்த நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி உங்களுடைய சீட்டை புக் பண்ணிக்கங்க. ஏன்னா எல்லா பேட்சுமே நம்ம வெறும் லிமிடெட் சீட்ஸ் தான் வந்து வச்சிருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய சீட்ஸ்க்கு வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
லோவஸ்ட் ப்ரைஸ், அதுவும் வித் ஆஃபரோட நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
அண்ட் எல்லாத்துக்கும்
இருக்கிறதே லோவஸ்ட் ப்ரைஸ், அதுல ஒரு ஆஃபர் நம்ம கொடுக்குறோம்.
அதுலயே ஆஃபர்
நம்ம
அதே மாதிரி எல்லாத்துக்கும் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸுக்கு அண்ட் நம்ம ஃபேக்கல்டிஸ்க்குமே ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அது என்ன சர்ப்ரைஸ் தெரியுமா?
எங்களுக்கேவா?
ஆமாம்.
தெரியல மேம், ஃபேக்கல்டிஸ்க்கே சர்ப்ரைஸா?
சரி, அதுக்கு முன்னாடி நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன் எல்லாத்துக்கும்.
சர்ப்ரைஸ் அங்க பாரு.
டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு எந்த சப்ஜெக்ட் வந்துட்டு ஹையஸ்ட் ஸ்கோர் இருக்கிற சப்ஜெக்ட் சொல்லுங்க பார்க்கலாம்.
பொது தமிழ்.
ரொம்ப கஷ்டமான கேள்வியை கேட்டீங்களே ma'am.
அதான் பொது தமிழ்.
பொது தமிழ். ஓகே, நம்ம பொது தமிழுக்காக இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் 25th வரப்போது. 26th April அன்னைக்கு ஒரு பொது தமிழ் புக் ஒன்று லான்ச் பண்ண போகிறோம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக.
Super super. ஓகே, ஸோ இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஓகே, நம்மளோட பள்ளி பாட புத்தகம், புது புத்தகம் ப்ளஸ் பழைய புத்தகம், அது எல்லாமே கம்பைல் பண்ணி உங்களுக்கு வந்து டாபிக் வைஸாக நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இது வந்து இந்த புக் வந்து உங்களுக்கு வந்து ரிவிஷன் பர்பஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 85 கேள்விகள் அப்படின்றது இலக்கணம் ஓரியன்டாக தான் கேட்க போகிறாங்க. அது முழுக்க முழுக்க படிக்கிறத விட ப்ராக்டிஸ் எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையான எக்ஸாமில் நீங்கள் தப்பு பண்ணாமல் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு வந்துடலாம்.
எஸ்.
அதற்காக இந்த புத்தகத்தில் பார்த்தா பயிற்சி வினாக்களும் நம்ம வந்து அதிகமாக கொடுத்துருக்கோம். அதுவும் இந்த புத்தகத்தில் ஒரு ஸ்பெஷாலிட்டி தான்.
நாளைக்கு நம்ம குரூப் 4ஓட நோட்டிஃபிகேஷன் வருது. நம்ம இப்போ வரைக்கும் மோஸ்ட்டாக டீட்டெயில்ஸ் கவர் பண்ணிட்டோம். நாளைக்கு ஸ்பெசிஃபிக்காக 2025க்காக நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறோம். நம்ம ADDA247ஓட காத்திருங்கள் நீங்கள்.
All the best. Thank you.
All the best.
Thank you all.
Thank you all.